இந்த நிகழ்விலே தலைமை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் பொறுப்பாக இருக்கக்கூடிய வே புகழேந்தி ஐயா அவர்கள். ஐயாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நம்ம முதல்வன் படத்துல ஒரு புகழேந்தியை பார்த்திருப்போம். ஆனா இந்த கல்லூரியினுடைய முதல்வர் இந்த புகழேந்திய நம்ம இப்பதான் பார்க்க போறோம். முனைவராக இருக்கின்றார். இவருடைய துறை என்பது வணிகவியல். வணிகவியல்னா கணக்கு போட நல்லா தெரியும். ஆனா இவர் ஒரு நாளும் கணக்கு பண்ணி பார்த்ததே இல்லை. நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக தன்னுடைய மாணவர்களை மேன்மேலும் உயர்த்த வேண்டும் என்பதுல ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை உடையவர். அடுத்ததாக திருச்சியில இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் கல்லூரியினுடைய கீதம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்ப நம்ம தேசிய கீதம் மாதிரி, அந்த கீதத்தை எழுதி கொடுத்த பெருமைக்குரியவர் நம்முடைய ஐயா முனைவர் புகழேந்தி அவர்கள்தான். அதனால பல்வேறு தேர்வாணையராக, இப்படி துறை தலைவராக, இன்னைக்கு முதல்வர் பொறுப்புன்னு போட்டிருக்காங்க. முதல்வரே பொறுப்பானதுதான், அதுலயும் பொறுப்பு முதல்வர் அப்படின்னு சொன்னா இன்னும் கூடுதல் பொறுப்போடு செயல்பட வேண்டிய ஒரு தருணம். ஐயா அவர்கள் தலைமை ஏற்றிருப்பது நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அவரை தலைமை உரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சென்னையின் பரபரப்பு முள்களில் சிக்கிக் கொள்ளாமல் இங்கே கவிதை தடாகத்திலே நீந்த வந்திருக்கின்ற அத்துணை மீன்களுக்கும் முதலில் எனது பணிவார்ந்த வணக்கங்கள். இங்கு நான் எவர் பெயரையும் விட்டுவிடுவோமோ என்ற பயத்திலே உங்கள் அத்துணை பேரையும் நான் உள்வாங்கிக் கொண்டு உங்கள் அத்துணை பேரையும் மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற திரு மனுஷ்யபுத்திரன் அவர்கள் கடந்த ஆண்டு இதே அரங்கத்தில் சென்னை தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர் வாசிப்பு மன்றம் நூலகத்துறையுடன் இணைந்து ஏற்படுத்தப்பட்ட பொழுது நந்தனம் அரசு கலைக்கல்லூரியிலே முதல் மன்றமாக ஏற்படுத்தி உரையாற்றினார். அப்பொழுது ஒரு வரி சொன்னார். எவன் ஒருவன் முதல் ஒரு 17 ஆண்டுகள் எவன் ஒருவன் நல்ல படிப்பாளியாக இருக்கிறானோ கண்டிப்பாக அவன் படைப்பாளியாக ஆவதிலே எந்த விதமான ஒரு ஆச்சரியமும் இல்லை. அதனால் நான் படைப்பாளியாக இருப்பதிலே எனக்கும் எந்த ஆச்சரியமும் இல்லை என்று சொன்ன பொழுது எனக்கு சுருக்கென்று இருந்தது. நாம் ஒழுங்காக படிக்கவில்லையோ, இன்னும் நிறைய படிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ளே அன்று எழுந்தது. ஏனென்றால் 31/12/2000 அன்று திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் இளைய பாரதத்திலே ஒரு கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கியிருந்தேன். சரியாக இந்த 25 ஆண்டுகளில் நான் எந்த கவியரங்கத்திற்கு உள்ளேயும் காலடி எடுத்து வைக்கவில்லை. மீண்டும் அந்த வாய்ப்பு விபத்தாக இந்த கல்லூரியிலே பொறுப்பு முதல்வராக இருக்கின்ற இந்த பதவியின் காரணம் பற்றி எனக்கு இந்த வாய்ப்பு நல்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்விலே உண்மையாக தலைமையேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தியிருக்க வேண்டியவர் எங்களின் அன்பிற்கினிய முதல்வர் பெருமைமிகு முனைவர் ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள். அவர்களை பற்றி நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் பெருமையாக புலகாங்கிதம் அடைவதற்கான காரணம் நிறைய இருக்கின்றன. பட்டியலிட்டார் நமக்கு முன்பே வரவேற்புரையாற்றியவர். ஆனாலும் நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். 30/6 அன்று அவர் ஓய்வு பெறுகிறார். 30/6 அன்று அதிகாலை 3 மணிக்கு இந்த கல்லூரியில் இருந்தார். அதிகாலை 3 மணி வரைக்கும் 30/6 அன்று நடக்க வேண்டிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கான விழாவை ஏற்பாடு செய்துவிட்டு பிறகு சென்றார். அது மாதிரியான ஒரு உழைப்பாளியை, அது மாதிரியான ஒரு உண்மையான ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து புறப்பட்டு வந்து இன்றைய வரைக்கும் அவரது கிராமத்தில் 30 வீடுகள் தான் இருக்கிறது. அந்த ஒரு கிராமத்திலிருந்து புறப்பட்டு தமிழகத்தினுடைய உச்சமான கல்லூரி கல்வி இயக்குனர் பதவியை அலங்கரித்தவர் நமது எங்களது முதல்வர், என்றென்றும் எங்கள் முதல்வரின் முதல்வராக கல்லூரியிலே இருக்கின்ற எங்களது ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள். அவர்கள்தான் நமது கவிஞர் அவர்களால் அணுகப்பட்ட பொழுது இந்த அரங்கத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர்தான் உத்தரவிட்டார். அவர் வழியாக நாங்களும் அதை ஆமோதித்து சரி என்று ஏற்றுக்கொண்டோம். உண்மையில் சொல்ல போனால் எனக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஐயம் இருந்தது. சரி, இந்த கவிதை பேழைக்குள்ளே ஏதாவது ஆட்சிக்கு எதிரான ஏதாவது சில விமர்சனங்கள் இருந்து விடுவோம். ஏனென்றால் நமது கவிதைகள் என்று சொன்னால் ஒன்று வானத்தை பிட்டு விடுவேன், நிலாவை கடித்து விடுவேன், நட்சத்திரங்களை கோர்த்து விடுவேன், இளைஞனே எழுந்து வா, சண்டை போடு, வாழையடு, இப்படியெல்லாம் ஒரு திரைச்சையில் இருக்கும். அல்லது ஆட்சிகள் எல்லாம் இப்படி இருக்கின்றன என்று எல்லா விதமான குதர்க்கங்களை மட்டுமே உற்று பார்க்கிற போக்கும் இருக்கும். எனக்கு தெரியாது என்பதனால், நான் இந்த சென்னைக்கும் புதியவன் என்ற ஒரு காரணத்தினாலே எனக்குள்ளே ஒரு அச்சமும் இருந்தது. பிறகு மனுஷபுத்திரன் ஐயா அவர்கள் வருகிறார்கள் என்றப்போ ஒரு பாதி மூச்சு, அப்பாடா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்தது. பிறகு நேற்றைக்கு மதியம் அவரது 2 நூல்களையும் நேற்றைக்கு மதியம் நான் பெற்றேன். அதன் பிறகு எனக்கு அவர் மேல் இருந்த ஒரு மதிப்பீடு, நமது கவிஞர் அவர்கள் மேல் இருந்த மதிப்பீடு பன்மடங்கு பெருகியது. ஏனென்றால் இந்த 2 கவிதை நூல்களை போல நான் வேறு எந்த விதமான கவிதை நூல்களையும் நான் இது நாள் வரையிலும் அதிகமாக நான் கடந்து வரவில்லை என்ற அந்த உண்மையை நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இவர் கீழையூரிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கின்ற நிலாபாரதி, அந்த பேரை பார்க்கிறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பொதுவாக கீழே தேச கீழையிலே உதிக்கிறதாக இருந்தால், கிழக்கு பக்கத்திலே உதிப்பதாக இருந்தால் அது சூரியனாகத்தான் இருக்கும். கீழே பக்கத்தில், கிழக்கு பக்கத்துல நிலா உதிக்குதுன்னா அது கண்டிப்பாக பௌர்ணமியாகத்தான் இருக்கும். எனவே மாசுபடாமல் முழுமையான பௌர்ணமியாக இருக்கின்ற எங்கள் கீழே நிலா பாரதி அவர்களுடைய இந்த நூல்கள் வெளியீட்டு விழாவிலே நானும் ஒரு பங்காக இருந்து நானும் ஒரு தலைமையேற்று பங்கேற்கிற ஒரு பாக்கியத்தை நல்கி இருப்பதற்கு நான் பெருமை அடைகின்றேன். அதே போல இவர் எனக்கு தொழில் கவிதை என்று சொல்வது போல எனக்கு கவிதையும் ஒரு தொழில்தான் என்று அவரது அத்துணை பணிகளுக்கு இடையே எப்படி இந்த இந்த நூல்களை எல்லாம் எழுத முடிந்தது என்று யோசிக்கிற பொழுது என்னால் முடியல. அதுபோல அவனுடைய நூல்களை எல்லாம் சற்று அதிகமாக நேரம் கிடைக்கவில்லை. மதியம் தான் நூல்கள் கிடைத்ததனால அப்படி வெகுவாக புரட்டுகிற பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் கையாளுகிற உவமைகள் எல்லாமே வேறு ஒரு தளத்தில் இருந்தது. நம்ம ஒரு குறுந்தொகையிலே ஒரு பாடல் வரும் பாத்தீங்கன்னாக்க, அந்த மயிலுடைய கால்கள் எப்படி இருந்ததுன்னா நொச்சியினுடைய இலை மாதிரி இருந்ததும்போம். இப்போ இங்க இருக்கிற பிள்ளைகள், இதெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு மயிலின் கால்களும் தெரியாது, நொச்சி இலையும் தெரியாது. எனவே இந்த என்னதான் இந்த இலக்கியத்தினுடைய அந்த வெளிப்பாடுகள் இருந்தாலும் இந்த எதுவும் அதை பற்றின புரிதல்கள் இல்லாத ஒரு தலைமுறையிலே இதை கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக மிக கடினம். ஆனால் இவர் கையாண்டிருக்கிற நிறைய உவமைகள் எல்லாம் பார்த்தால் மெய்சில் இருக்கிறது. ஒரே ஒரு உவமையை சொல்கிறேன். ஒரு பலூன் வியாபாரியின் கரிசனத்தை போல நகர்ந்து செல்கின்றன நாட்கள். ஒரு பலூன் வியாபாரியின் கரிசனத்தை போல நகர்ந்து செல்கின்றன நாள்கள். இது வேறு ஒரு தளத்தில் அதை பயன்படுத்தினார். ஆனா இது எதற்கு இந்த பின்னாலே இருக்கிற அந்த விஷயம் இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் 50களை தொட்டவர்களுக்கு அதிகம் விளங்கும். சாதாரணமாக ஒரு பலூன் வியாபாரி என்பவர் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் இந்த நம்ம சாதாரண ரோட்டு கடையில விற்கிற அந்த செவு மிட்டாய் விற்கிறவர்கள், இந்த பலூன் வியாபாரிகள், இவர்கள் கொஞ்சம் கரிசனத்தோடு நடந்து கொள்வார்கள். ஒரு குழந்தை வந்து நின்றால், சரி உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்குது, உனக்கு பலூன் வேணுமா, இருக்கிறத கொடு, இந்தா வச்சுக்கோ, இல்லாட்டி இப்போதைக்கு இந்த பலூனை வச்சுக்கோ, நான் பிறகு நான் உன்னை நான் அப்புறமேல நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நகர்கின்றன நாள்கள் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு இனிமேல் எந்த கோயிலுக்கு போனாலும், எந்த கருவறையில் நுழைந்தாலும், எந்த சிலையை பார்த்தாலும் எனக்கு அந்த கடவுள் சிலை ஒரு பலூன் வியாபாரியாகத்தான் எனக்கு தெரியும். அப்படி எனக்கு இந்த கவிதை நூலை எனக்குள்ளே அறிமுகப்படுத்தி இங்கு இருக்கிற அத்துணை பேரின் மேலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. அதே போல நில்லாமையும் ஒரு நிரந்தரமற்றதில் நீண்டு வலுத்திருப்பதை நீ ஏற்கத்தான் வேண்டும் அப்படிம்பார். அப்போ பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், நிற்கிறது தான் நிரந்தரம் இல்லாதும்போம். இவர் நில்லாமை நிரந்தரமற்றது அப்படிங்கிறப்போ வேறு விதமான கோணத்திலே பார்க்கிறாரு. எப்படி இப்படி ஒரு தளத்திலே இருந்து அவரால் யோசிக்க முடிகிறது? இவருடைய உவமைகள் அதே போல கம்பிகளிலே படபடக்கிற பட்டம், கம்பிகளிலே படபடக்கிற அந்த நெகிழியினுடைய அந்த ஒரு சலசலப்பு, இப்படி போகிற போக்கிலே மாம்புக்களினுடைய வாசம், எங்கே அந்த மாட்டுத் தொழுவத்திலே வாழையாட்டி கொண்டிருக்கிற அந்த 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 மாட்டுத் தொழுவத்தினுடைய வாசனை, இவற்றையெல்லாம் தொலைத்து விட்டோமோ அப்படின்னு அவர் அந்த இடத்துல புலம்புகிற பொழுது எல்லாவற்றுக்கும் மேலாக இவர் இரண்டு நூல்களை எழுதியிருக்கிறார். இரண்டு நூல்களிலும் அதிகமாக பேசப்படுவது அகத்திணைதான், அதையும் நாம் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் ஒரு அகத்திணை நூலில் நாம் பெரிதாக மகளிரினுடைய சில அங்கங்களை முப்பரிமாணத்திலே பேசாத கவிதை நூல்களை பார்ப்பது மிக கடினம். ஆனால் இவரது கவிதைகளில் அவ்வளவு உணர்ச்சி பொங்க இருந்தாலும் எந்த விதமான உடல் பற்றிய வருணனையும் இல்லாமல் ஒரு இலக்கை நோக்கியது இலக்கியம் என்று சொன்னால் உணர்ச்சியை நோக்கிய ஒரு உணர்ச்சியமாக இவரது இரண்டு கவிதை நூல்களும் இருக்கின்றன என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதே போல இவருடைய கவிதையினுடைய அவருடைய எண்ணுரை என்று எழுதியிருக்கின்ற ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லி இந்த வாய்ப்பை நான் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். அது என்னவென்றால், அது ஒரு பறவையின் நிழல் நடனம். தண்ணீரில் வட்டமிடும் அதன் உதிர்ந்த இறகு ஒன்று தன்னை படகு என உருமாற்றிக்கொண்டு சுமந்து செல்கிறது அப்பொன் நதியை. இது அந்த கவிதை நூலில் அல்ல, அந்த கவிதை நூலுக்கு அவர் என்னுரை என்று அவர் எழுதியிருக்கிற அந்த 4 வரிகள். தண்ணீர் விழுந்து விட்டதாம். அதுல வந்து ஒரு அவருக்கு என்னமோ தெரியல, புறாவினுடைய இறகு, அந்த பறவையினுடைய இறகு மிக பிடித்திருக்கிறது. நிறைய இடங்களில் கையாண்டு இருக்கிறார். அந்த இறகு விழுகிறது. அந்த இறகு விழுந்தது பிறகு நம்ம வந்து சாதாரணமா கடந்து போயிருப்போம் அல்லது காது குடைந்திருப்போம். ஆனா அவருக்கு மட்டும் எப்படி தோன்றுகிறது என்றால், அந்த இறகு விழுந்து விட்டதாம். முதலில் அது சுழல்கிறது, பிறகு அந்த நீரோட்டத்தை பற்றி செல்லுகிறது, அது படகாக அவருக்கு தோன்றுகிறது. அதோட நின்று இருந்தா நம்மெல்லாம் சாதாரண கவிஞர்கள். அதற்கு பிறகு கடைசியா கிளைமேக்ஸ்ல வச்சாரு பாருங்க, தன்னை படகு என உருமாற்றி சுமந்து செல்கிறது அப்பொன் நதியை. அப்போ அந்த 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 இறகு படகாக மாறி அந்த நதியையே சுமந்து செல்லுகிறது என்று எழுதுறப்போ, இது ஏதோ ஒரு சாதாரண ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் சாதிக்க முடியும் என்ற அந்த ஒரு எண்ணப்பாட்டை நமக்குள்ளே விதைக்கிற மாதிரி, ஒரு கவிஞனானவன் அவன் என்ன நினைக்கிறான் என்பது மட்டுமல்ல, நமக்கென்று சில தளங்கள் இருக்கும், அந்த தளங்களுக்கும் நம்மை கூட்டிச் செல்ல வேண்டும். ஒரு புறாவின் ஒரு இறகை பார்க்கிறார். அந்த இறகை பார்த்தவன அவர் சொல்றார், இந்த இறகிலே உன்னை ஏற்றி உன்னை பறக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறார். இதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த ஓமையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஹாரி பாட்டர் ஞாபகம் வந்துடும். இன்னொரு இடத்துல அவர் குறிப்பிடுகிறார், இந்த பிள்ளைகளுக்காகவே, இந்த பிள்ளைகளால் மறக்க முடியாத, இளைய தலைமுறையால் மறக்க முடியாத ஒரு அற்புதமான உவமை. அது என்ன சொல்றாருனாக்க, நான் இந்த அன்பினுடைய கதகதப்பிலே அப்படியே நின்று போய்விட்டேன், என்னை கடந்து காலம் சென்று விட்டது அப்படிங்கிறார். இவர் நிற்கிறார், காலம் கடந்து சென்று விட்டது அப்படிங்கிறார். இதை பார்க்கிற கேப்டன் அமெரிக்காவோடு நமது இந்த பிள்ளைகள் தங்களை தொடர்புபடுத்திக் கொள்ள முடியும். இப்படியாக அனைத்து தலைமுறைக்குமான அற்புதமான பணுவல்களை யாத்திருக்கின்ற இந்த நமது கவிஞர் திரு கீழே பாரதியினுடைய, கீழை நிலா பாரதியினுடைய கவிதை நூல் விளையாட்டு வெளியீட்டு விழாவிலே ஞானும் ஒரு பகுதியாக இருந்தமைக்கு பெருமையோடு இந்த நிகழ்விலே பதிவு செய்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகச் சிறப்பான ஒரு தலைமை உரை. தன்னுடைய ஒரு நன்றி அறிதலையும் அந்த இடத்துல வந்து காட்டி இருக்கக்கூடிய இன்றைய பொறுப்புல இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.